நம்ம இந்த பதிவில் ஆடி அமாவாசை நாளின் மகத்துவம் என்ன, ஏன் அமாவாசை வழிபாடு செய்யணும், அமாவாசை விரதம் கடைபிடிக்கும் முறை, யார் அமாவாசை விரதம் இருக்கணும், ஆண்கள் என்ன செய்யணும் செய்யக்கூடாது, பெண்கள் என்ன செய்யணும் செய்யக்கூடாது, அமாவாசை விரதம் இருக்க முடியாதவங்க என்ன செய்யணும், Tharpanam கொடுக்க எள் தர்ப்பை ஏன் பயன்படுத்துகிறோம், அமாவாசை வழிபாடு செஞ்சால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, எல்லாத்தையும் தெளிவாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வருஷத்தில் எத்தனையோ அமாவாசை வந்தாலும் ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசையை தவறவிடக்கூடாது. ஆடி அமாவாசை அன்னைக்கு சந்திரனும் சூரியனும் கடக ராசியை ஆக்கிரமிக்கிறாங்க. ஆடி முதல் மார்கழி முடிய உள்ள காலம் தேவர்களுக்கு இரவு காலம். இந்த நேரத்தில் அவங்க ஓய்வெடுப்பதா சொல்லப்படுது. அதனால் நம் முன்னோர்கள் நமக்கு காவலா நம்ம உலகத்துக்கு வர்றாங்கங்கிறது ஐதீகம். அதனால் அவங்கள வரவேற்கும் விதமாக ஆடி அமாவாசை அன்னைக்கு வழிபடணும்னு சாஸ்திரங்கள் வலியுறுத்துது. நம் முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து புறப்படும் நாள் ஆடி அமாவாசை. நம் முன்னோர்கள் பூமிக்கு வந்து சேரும் நாள் புரட்டாசி அமாவாசை. அதனால் அந்த அமாவாசை அன்னைக்கும் அவங்களுக்கு Tharpanam கொடுக்கணும். பித்ருலோகத்திலிருந்து வந்த நம் முன்னோர்கள் திரும்பவும் பித்ருலோகத்துக்கு புறப்படும் நாள் தை அமாவாசை. அன்னைக்கும் வழிபடும் விதமாக Tharpanam கொடுக்கணும். அதனால தான் இந்த மூணு அமாவாசை தினங்களில் நம்ம கண்டிப்பாக நம் முன்னோர்களுக்கு Tharpanam கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த நாளில் நமக்கு முன் வாழ்ந்து மறைந்து முக்தி பெற்ற நம் முன்னோர்களை நினைச்சு வழிபடணும். இப்படி வழிபடுவதால் நிறைவேறாத ஆசைகள், சாபங்கள் ஆகியவற்றால் பித்ருலோகத்தில் இருக்க நம் முன்னோர்களுக்கு சாந்தி கிடைக்கும். ஒருவேளை நம் முன்னோர்கள் வேற பிறவி எடுத்திருந்தா அவங்க அந்த பிறவியிலையும் நற்கதியை பெறணும்னு வேண்டிக் கொள்ளக்கூடிய சிறப்பான நாள் தான் ஆடி அமாவாசை. இந்த நாளில் முன்னோர்களுக்காக நாம் செய்யும் வழிபாடு, தான தர்மங்கள், தர்ப்பணங்கள் தலைமுறை தலைமுறையாக நம்மக்கிட்ட இருக்க பாவங்கள், சாபங்கள் எல்லாத்தையும் போக்கும். இந்த நாளில் நம் முன்னோரை எப்படி வழிபடணும்னு பார்க்கலாம். அமாவாசை விரதம் இருக்கிறவங்க காலையில் எழுந்ததுலேருந்து எதுவுமே சாப்பிடக்கூடாது. முதல் வேலையாக குளிச்சுட்டு சூரியன் உதயமான பின்னாடி எள்ளுந்தண்ணியை இறைக்கணும். முடிஞ்சவங்க ஆற்றுலேயோ கடல்லையோ கோவில்களில் படித்துறையோடு இருக்க குளங்களில் கொடுக்கலாம். Tharpanam கொடுத்ததோடு விடக்கூடாது. வீட்டுக்கு வந்து முன்னோர்களுக்கு பிடித்தமான சைவ உணவுகளை எச்சிப்படாமல் சமைச்சு அப்பளம், வடை, பாயாசம் செஞ்சு தளவாழை இலை போட்டு படையல் போடணும். முதல் நாளே வீட்டை சுத்தப்படுத்தி சாமி கும்பிட இடத்தை ரெடி பண்ணி வச்சுக்கணும். அந்த இடத்துல முன்னோர்களோட ஃபோட்டோவை தெற்கு பார்த்து வச்சு அகல் விளக்கில் தீபம் ஏற்றணும். சாம்பிராணி போட்டு நம் முன்னோர்களை மனதார வணங்கணும். அப்புறம் காகத்துக்கு சாப்பாடு வச்சு காகம் சாப்பிட்ட பின்னாடி படையல் போட்ட சாப்பாட்டை நம்ம வீட்டிலேயே வயசானவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்கள சாப்பிட சொல்லணும். அப்படி யாரும் இல்லைன்னா விரதம் இருந்தவங்க சாப்பிடலாம். இதனால் முன்னோர்களின் ஆசி கிடைப்பதோட வீட்டிலே தீய சக்திகள் இருந்தா அது விலகி போயிரும். வீட்டில் இருக்கிறவங்க சௌபாகியங்களோட வாழ்வாங்க. நம்ம எதிர்காலம் சிறக்கவும் நம் சந்ததியினர் சிறப்போட வாழவும் நம் முன்னோர்களின் ஆசியும் அருளும் ரொம்ப அவசியம். வாழ்க்கையில கடன் பிரச்சனைகள், புத்திர பாக்கியம் இல்லாம இருக்கிறது, நோய் போன்ற இடர்பாடுகளுக்கு ஆளாகிறது, இதெல்லாம் பித்திருக்களாகிய நம் முன்னோரை முறைப்படி வழிபடாததும் ஒரு காரணம்னு சாஸ்திரத்துல சொல்லி இருக்காங்க. அதனால வாழ்க்கையில நம்ம துன்பங்கள் நீங்க அமாவாசை நாள்ல முன்னோரை வழிபடுறது அவசியம். அமாவாசை விரதத்துக்கு சமைக்கிற பெண் வெறும் வயிற்றோட சமைக்கக்கூடாது. நல்லா சாப்பிட்டுட்டு அப்புறம்தான் சமைக்கணும். ஏன்னா சுமங்கலி பெண்கள் முன்னோர்களுக்கு படையல் போட சமைக்கும்போது விரதம் இருக்கக்கூடாது. மாலை நேரத்தில் விநாயகர் கோயிலுக்கு போய் நல்லெண்ணெயில் தீபம் ஆறு மணிக்கு மேலே ஏற்றணும். அப்போ தான் முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடையும். ஏன்னா நம்ம ஏற்றுறது மோட்ச தீபம். இப்போ யார் அமாவாசை விரதம் இருக்கணும், ஆண்கள் என்ன செய்யணும் செய்யக்கூடாது, பெண்கள் என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு பார்க்கலாம். நம்மளை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்த நம் முன்னோர்களை மறக்காம வருஷத்துல ஒரு நாளாவது வழிபடணும் இல்லையா? அந்த நாள் தான் ஆடி அமாவாசை. நம் முன்னோர்கள் இறந்தப்ப நாள், நட்சத்திரம், திதி இதெல்லாம் நமக்கு தெரியாது. மறந்தவங்க தெரிஞ்சவங்க அத்தனை பேருக்கும் சேர்த்து Tharpanam கொடுக்கறது தான் ஆடி அமாவாசை. அம்மாவோ அப்பாவோ இல்லைன்னா மகன் Tharpanam கொடுக்கணும். ரெண்டு பேரும் இல்லைனாலும் மகன் Tharpanam கொடுக்கணும். இப்போ ஒரு அப்பாவுக்கு ஒரு குழந்தை இறந்து போச்சுன்னா அந்த குழந்தைக்கு அப்பா Tharpanam கொடுக்கணும். ஆணுக்கு மனைவி இறந்துட்டாங்கன்னா கணவன் மனைவிக்கு Tharpanam கொடுக்கணும். மனைவி இருக்காங்க, கணவன் இறந்துட்டா மனைவி கணவனுக்காக விரதம் இருக்கணும், மகன் Tharpanam கொடுக்கணும். இப்போ பெண்கள் என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு பார்க்கலாம். ஒருத்தவங்களுக்கு வாரிசு இல்லை, பெண் பிள்ளைகள் மட்டும் இருந்தா பெற்றோர் இறந்தப்பையே காரியங்கள் செய்கிறாங்க இல்லையா, அப்பவும் ஒரு வருஷம் முடிஞ்சு திவசம் கொடுக்கும் போதும் இனி அவங்க அடுத்த பிறவி எடுக்கிற வரைக்கும் அவங்களுக்கு தேவையான கடன்களை செஞ்சிருவாங்க. அப்பவே எல்லா கடனையும் முடிச்சிருவாங்கன்னு சொல்லப்படுது. கல்யாணம் ஆனவங்க ஆகாதவங்க பெற்றோருக்காக பெண்கள் விரதம் இருந்து எள்ளுந்தண்ணியை இறைச்சி பிண்டம் வைக்கக்கூடாதுன்னு நம்ம சாஸ்திரங்கள் சொல்லுது. பெண்கள் அமாவாசை அன்னைக்கு கோயிலுக்கு போய் பெற்றோருக்காக சாமி கும்பிடலாம். கோவில் வாசல்ல இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு பொட்டலம், தண்ணீர் பாட்டில் வாங்கி கொடுக்கலாம். வீட்டில் அவங்களுக்கு பிடிச்ச உணவுகளை சமைச்சு படையல் போட்டு சாமி கும்பிடலாம். இதுதான் பெண்கள் செய்யறது. யார் யாருக்கெல்லாம் Tharpanam கொடுக்கணும்னு பார்க்கலாம். மறைந்த தகப்பனார், தாத்தா, கொள்ளு தாத்தா, அம்மா, பாட்டி, கொள்ளுப்பாட்டி, அம்மாவின் கோத்திரம் அவங்க பரம்பரை, அப்பாவின் கோத்திரம் அவங்க பரம்பரைன்னு பன்னெண்டு பேருக்கு Tharpanam கொடுக்கணும். அதே போல் யாரும் இல்லாத அனாதையா இறந்தவங்களுக்கும் Tharpanam செய்யறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அமாவாசை விரதம் இருக்க முடியாதவங்க என்ன செய்யலான்னு பார்க்கலாம். வயதானவங்க, நோயாளிகள், இந்த விரதத்தை கடைபிடிக்க முடியாதவங்க அன்னதானம், வஸ்திரதானம் செய்யலாம். Tharpanam கொடுக்க எள், தர்ப்பை இதை ஏன் பயன்படுத்துகிறோன்னு பார்க்கலாம். பூமியில பல வகை புற்கள் முளைத்து வந்தாலும் தர்ப்பைக்குன்னு தனி சிறப்பு உண்டு. விசேஷ குணம் நிரம்பிய தர்ப்பை ஆகாயத்திலிருந்து தோன்றியதா நம்பப்படுது. இதன் ஒரு முனையில பிரம்மனும் மறுமுனையில சிவனாரும் நடுவுல பெருமாளும் வாசம் செய்யறதா நம்பிக்கை. அதிக உஷ்ணத்தன்மை கொண்ட தர்ப்பை அமாவாசை மற்றும் கிரகண காலங்களில் அதிக வீரியத்துடன் இருப்பதால தர்ப்பணத்துக்கு தர்ப்ப புல்லை மட்டுமே பயன்படுத்துவாங்க. எல்லை வடமொழியில திலம்னு சொல்லுவாங்க. விஷ்ணு பகவானோட அம்சமாக தோன்றியது எள்ளு. திலம்னு சொல்லப்படும் எள்ளை தானமாக கொடுத்தாலே சகல பாவங்களும் போயிடும். இந்த எள்ளும் தண்ணீரும் பித்திருக்களுக்கு மிகவும் விசேஷமான சொல்லப்பட்டிருக்கு. அதனால் ஆடி அமாவாசை புண்ணிய தினத்தில் பித்திருக்களை மறந்துவிட்ட நம் முன்னோர்களை நினச்சி எள்ளும் தண்ணீரும் கொடுத்து அவங்கள வழிபட்டு அவங்களோட ஆசிகளை பெறணும். அமாவாசை அன்னைக்கு நம்ம தவிர்க்க வேண்டிய விஷயங்களை பார்க்கலாம். காலையில் வாசலில் கோலம் போடக்கூடாது. வாசலில் கோலம் போட்டால் மகாலட்சுமி வீட்டுக்கு வருவாங்க. நம்ம முன்னோர்கள் நம்ம வீட்டுக்கு வரமாட்டாங்க. மாமிசம் சாப்பிடக்கூடாது. திதி, சிராத்த, தர்ப்பண காலங்களில் பூண்டு, வெங்காயம், தக்காளி ஆகியவற்றை சேர்க்கக்கூடாது. நகம் வெட்டக்கூடாது. முகசவரம் செய்யக்கூடாது. அதனால் சின்ன காயம் ஏற்பட்டால் அதோட வீரியம் அதிகமாக இருக்கும். அமாவாசை அன்னைக்கு பதட்டம், கோபம் வந்தால் முடிஞ்ச அளவுக்கு மௌனத்தை கடைபிடிக்கிறது நல்லது. அமாவாசை அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய சிறப்பான விஷயங்கள் என்னென்னு பார்க்கலாம். அமாவாசை அன்னைக்கு பசுவுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம், ஊற வச்ச பச்சரிசி, வெல்லம் கலந்து கொடுத்தா தோஷம், பாவங்கள் எல்லாமே விலகி போயிடும். அமாவாசை அன்னைக்கு இறந்த பெற்றோர்களை நினச்சி எள்ளும் தண்ணீரும் கால்படாத இடத்துல இறைச்சா முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடையும். அமாவாசை தினத்தில் முன்னோர்களை நினச்சி வணங்கும் போது துன்பங்கள் எல்லாம் விலகி போயிடும். காகத்துக்கு சாப்பாடு வச்சு நாம் சாப்பிடும்போது பிதற்களின் மனம் சாந்தி அடைவதால் சந்ததிகளோட வாழ்வு சிறப்பாகும். அமாவாசை தினத்தில் குலதெய்வ வழிபாடு செய்யறது சிறப்பு. அம்மன் வழிபாடும் நல்ல பலன் தரும். முடிஞ்சா ஏழைகளுக்கு உணவு, உடை தானமாக கொடுக்கலாம். அமாவாசை அன்னைக்கு முக்கியமாக வாழைக்காய் ஏன் சமைக்கிறோம்? அமாவாசை விரத சமையல்லையும் சரி, அமாவாசை Tharpanam கொடுக்கும்போதும் அந்தணருக்கு கொடுக்கும் பொருள்லையும் சரி, வாழைக்காய் கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லுவாங்க.
வாழையடி வாழையா நம்ம குடும்பம் வளரணும்னு தான் வாழைக்காய் பயன்படுத்துவதா சொல்கிறாங்க. அதே போல் அமாவாசை நாளில் பாகக்காய், பெரண்டை, பலாக்காய் கண்டிப்பாக சமைக்கணும்னு சொல்கிறதுக்கு புராணத்தில் ஒரு கதை சொல்லப்படுது. ஒரு முறை வசிஷ்ட முனிவர் தான் வீட்டில் சிராத்தம் செய்ய போகிறதால விஸ்வாமித்திரரை தங்கள் வீட்டுக்கு உணவருந்த வரணும்னு கூப்பிட்டாரு. வசிஷ்டர், விஸ்வாமித்திரர் ரெண்டு பேருமே பயங்கரமான கோபக்கார முனிவர்கள்னு எல்லாருக்குமே தெரியும். வசிஷ்டரோட அழைப்பை ஏற்றுக்கிட்ட விஸ்வாமித்திரர் தனக்கு ஆயிரத்தெட்டு காய்கறிகளை கொண்டு சமைக்கணும்னு சொன்னார். இதை கேட்ட வசிஷ்டர் திகைச்சு போயிட்டாரு. ஆயிரத்தெட்டு காய்கறிகளா? அத்தனை வகை காய்கறிகளை எப்படி தேடி சமைக்கிறதுன்னு குழப்பமாயிட்டாரு. ஆனால் பக்கத்தில் இருந்த வசிஷ்டரின் மனைவி அருந்ததி விஸ்வாமித்திரரின் வார்த்தையை ஏற்றுக்கிட்டு நீங்கள் சொன்னபடி ஆயிரத்தி எட்டு காய்கறிகளை சமைத்து பரிமாறுறேன்னு சொன்னாங்க. சிராத்தம் கொடுக்கும் நாளும் வந்தது. விஸ்வாமித்திரரும் உணவு சாப்பிட வந்தார். வாழை இலை போட்டு உணவுகளை பரிமாற துவங்கினாங்க அருந்ததி. முதல்ல எட்டு வாழைக்காய்களை வச்சா, அப்புறம் பாகக்காய், பிரண்டை, பலாக்காய்னு பரிமாறி முடிச்சா. ஆயிரத்தி எட்டு காய்கறிகளை பரிமாறியாச்சு, சாப்பிடுங்க சாமின்னு பணிவோடு விஸ்வாமித்திரர்கிட்ட சொன்னான். ஆனால் ஆத்திரம் அடைஞ்ச விஸ்வாமித்திரர், என்ன இது, நான் ஆயிரத்தி எட்டு காய்கறிகள் சமைச்சு பரிமாற சொல்லி கேட்டா நீ நாலு காய்களை மட்டும் பரிமாறிட்டு ஆயிரத்தி எட்டு காய்கறிகளை பரிமாறியாயிடுச்சுன்னு சொல்லி என்னை அவமானப்படுத்துற அப்படின்னு கோவப்பட்டாரு. அதுக்கு அமைதியா பதில் சொன்ன அருந்ததி, சாமி, தாங்கள் அறியாதது இல்லை, அனைத்தும் அறிந்த நீங்களே இப்படி கோபப்படலாமா? காரவள்ளி சதம் புரோக்தம் வஜ்ரவள்ளி சத்திரயம் பனச ஷட்சதம் புரோக்தம் ஸ்ராக்கத்தை காலே விதியதேன்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. அதாவது காரவள்ளினா பாகக்காய் நூறு காய்களுக்கும், வஜ்ரவள்ளினா பிரண்டை முந்நூறு காய்களுக்கும், பனசம்னா பலாக்காய் அறநூறு காய்கறிகளுக்கும் சமம். இதுவே ஆயிரம் காய்கறிகள் ஆயிருச்சு. இதோ எட்டு வாழைக்காய்களை வச்சிருக்கேன், மொத்தம் ஆயிரத்தி எட்டு காய்கறிகள் ஆயிருச்சுன்னு சொன்னான். இதை கேட்டு சாந்தமடைந்த விஸ்வாமித்திரர் அருந்ததியோட புத்தி கூர்மையையும் சாஸ்திர குணப்படி நடக்கும் குணத்தையும் பார்த்து வியந்து அருந்ததியையும் வசிஷ்டரையும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனாரு. சாஸ்திரங்கள்லேயே சொல்லப்பட்டதால உயர்வான இந்த நாலு காய்கறிகளை மட்டும் அமாவாசை சமையல்ல முக்கிய இடம் பிடிக்குது. பிதிர்கடன் செய்யலைன்னா ஏற்படும் பாதிப்புகளை பார்க்கலாம். பல இன்னல்களுக்கு ஆளாவாங்க. குழந்தையின்மை, குடும்ப தகராறு, ஆரோக்கிய குறைபாடு, ஊனமற்ற குழந்தைகள், நோய் பாதிப்புகள், மன அழுத்தம், தற்கொலை போன்றவற்றை வாழ்வில் எதிர்கொள்ளுவாங்கன்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. ஆடி அமாவாசை தேதி மற்றும் நேரத்தை பார்க்கலாம். ஆடி அமாவாசை ஆகஸ்ட் மூணாம் தேதி சனிக்கிழமை மாலை அஞ்சு மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை அஞ்சு முப்பத்தி ரெண்டு மணிக்கு முடியுது. ஆகஸ்ட் நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாம் முன்னோர்களுக்கு Tharpanam கொடுக்க வேண்டிய நாள்.
அன்னைக்கு Tharpanam கொடுக்க ராகு காலம், யமகண்டம் எதையுமே பார்க்க தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் குளிகை நேரத்தில் மட்டும் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆடி அமாவாசை அன்னைக்கு நாம் நம் பித்திருக்களை அன்போடு நினைக்கையில் ஆத்மாக்கள் நம்ம மனமுவந்து வாழ்த்தி ஆனந்தப்படுவாங்க. பித்திருக்களை அமாவாசை அன்னைக்கு மனதார நினச்சி வழிபட்டு வாழ்க்கையின் பயனை அடையலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.